குறிச்சிக்கோட்டையை சேர்ந்த பதினாறு வயது சிறுமி, சென்னையை சேர்ந்த ஆகாஷ் மற்றும் மாரிமுத்து ஆகிய மூன்று பேரின் சடலங்கள் தற்போது மீட்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்தோம். மூன்று பேரும் இருசக்கர வாகனத்தில் சென்றபோது நிலை தடுமாறி குளத்திற்குள் விழுந்திருக்கலாம் என போலீசாரின் முதல் கட்ட விசாரணையில் தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, இந்த போலீசார் விசாரணை குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன?
நிச்சயமாக திருப்பூர் மாவட்டம் உடுமலை அடுத்த குறிச்சிக்கோட்டையை சார்ந்த பதினாறு வயது பள்ளி மாணவி தர்ஷனா என்பவர் காணாமல் போனதாக காவல்துறையில் புகார் கொடுக்கப்பட்டு வந்த நிலையில் தர்ஷனா மற்றும் சென்னையை சார்ந்த பத்தொன்பது வயதான ஆகஸ்ட், குறிச்சிக்கோட்டையை சார்ந்த இருபது வயதான மாரிமுத்து ஆகிய மூன்று பேரும் சடலமாக குளத்திலிருந்து மீட்கப்பட்ட நிலையில் இருசக்கர வாகனத்துடன் குளத்தில் விழுந்திரு விழுந்திருக்கலாம் என முதல் கட்ட தகவலானது போலீசார் மூலமாக வெளியாகியுள்ளது. மேலும் திருப்பூர் மாவட்டம் உடுமலை அடுத்த குறிச்சிக்கோட்டை பகுதியைச் சார்ந்த நாகராஜின் மகன் பதினாறு வயதான தர்ஷனா, பதினோரு வயது படித்து படித்து வரும் தர்ஷனாவின் சென்னையை சார்ந்த பத்தொன்பது வயதான ஆகாஷ் என்பவருக்கும் வலைத்தளங்கள் மூலமாக பழக்கம் ஏற்பட்டதாக தெரிகிறது. இந்நிலையில் தர்ஷனா கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு காணாமல் போன நிலையில் இது குறித்து அவரது தந்தை தாலி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரை தொடர்ந்து காவல்துறையினர் தர்ஷனாவை தேடி வந்த நிலையில் குறிச்சிக்கோட்டை அடுத்த மனுப்பட்டி பகுதியில் சாலை ஓரமுள்ள குளத்தில் மூன்று சடலங்கள் மிதப்பதாக பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் சடலத்தை மீட்ட போது அது காணாமல் போன தர்ஷனா என தெரிய வந்தது. மேலும் அவருடன் ஆகாஷ் மற்றும் இருபது வயதான மாரிமுத்து ஆகியோர் சடலங்களாக மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக உடுமலை அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. இருசக்கர வாகனத்தில் சென்ற மூவரும் தலை நிலை தடுமாறி குளத்தில் விழுந்து இறந்திருக்கலாம் என சந்தேகப்படுகிறது. கற்பகம்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.